இப்ப இந்த கோயில்ல திருப்பணி வேலைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்மா.
என்ன சிறப்பு எதுவும் நடக்க போதா, விசேஷங்கள் ஏதாவது?
இல்லைம்மா, இப்போ வந்து கும்பாபிஷேகம் கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
அதனால திருப்பி பழையபடி கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் புனரமைப்பு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நிறைய வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம அடுத்தாப்புல மே மாதத்துக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறது.
ம்.
அதுக்கும் ஜனங்களோட ஒத்துழைப்பு தான் நம்ம கேட்குறோம்.
ம்.
அவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா நம்ம சீக்கிரமாக திருப்பணி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணிடலாம். அதான் மே மாதம் வைகாசியில் கும்பாபிஷேகம் பண்ணணுங்கிற அபிப்பிராயத்தில் இருக்கோம்.
இது ஓகே.
அது பண்ணிட்டோம்னா அடுத்தாப்புல இன்னும் இன்னும் சிறப்பாயிடும் கோயில்.
ஓகே. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இன்னும் அதிகமாயிடும்.
இன்னும் இன்னும் அதிகமாகிடும். ஏன்னா இப்போ திருப்பணினால நிறைய சுவாமிகள்லாம் எடுத்து உள்ளே வச்சுருக்கோம். அதனால அந்த திருப்பணி கும்பாபிஷேகம் பண்ணும்போது எல்லாமே
இப்போ கோவிட்க்கு அப்புறம் நீங்க இது பண்றீங்களா?
எதுக்கு இல்லை, அந்த இது கோவிட்க்கு முன்னாடி ஆரம்பித்தோம்.
கோவிட்க்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்டமா. ம்.
அந்த கோவிட்னால அப்படியே விட்டு போயிடுச்சு. இப்போ பழையபடி எல்லாமே எடுத்து கொஞ்சம் வேலை ஆரம்பிச்சு பழையபடி பண்ணிட்டு இருக்கோம்.
அப்ப இது இன்னும் கொஞ்சம் சிறப்பா பண்ணணும்.
இன்னும் சிறப்பாக பண்ணுறோம்
ஓகே, பண்றீங்க. Okay ma'am.
கண்டிப்பாக. அதனால கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்சா ஜனங்களோட உதவியில தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் அவங்கள்ட்ட நிறைய எதிர்பார்த்து கொஞ்சம் பண்ணலாம், இன்னும் சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட அபிப்பிராயம்.
மக்களுடைய ஆதரவு அதுக்கு தேவை.
கண்டிப்பாக, நிச்சயமா.
கண்டிப்பா.